ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு தனி மனுஷனுக்குமே ஒரு இறையாண்மை இருக்கு, ஒரு அதிகாரம் இருக்கு, ஒரு சுயமரியாதை இருக்கு. தனி மனுஷனுக்கும் வரும்போது அது சுயமரியாதைன்னு நம்ம சொல்றோம். இன்னைக்கு இந்த செங்கோட்டையன் டெல்லி போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்த செய்தியை பார்த்தேன். ரொம்ப கேவலமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு என் அறிவுக்கு புலப்பட்டு கடந்த 20 வருஷம்ல கடந்த 30 வருஷமா இறையாண்மையே இல்லாத ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா அதிமுக தான். மாநில கட்சி, அந்த கட்சியில இருக்கிற உறுப்பினர்கள், அந்த கட்சியில இருக்கிற நிர்வாகிகள், அந்த கட்சியில இருக்கிற தலைவர்கள் போய் டெல்லியில இருக்கிற எவனோ ஒருத்தனை போய் எதுக்கு சந்திக்கணும்? இங்க இருக்கிற கட்சியை நடத்துறதுக்கு அவன்கிட்ட போய் எதுக்கு அனுமதி கேட்கணும்? எல்லாத்தையும் நிர்மலா சீதாராமன்ட்டையும் எல்லாத்தையும் அமித்ஷாட்டையும் போய் உட்காந்து பேசிட்டு வந்துட்டு இங்க வந்து என்ன சொல்றாரு செங்கோட்டையன், ஏற்காடு எக்ஸ்பிரஸ் வந்து சீக்கிரம் மெட்ராஸுக்கு போயிருங்கிறது வந்து அவர்கிட்ட போய் பேச போனதா சொல்றாரு. உங்களுக்கோ எனக்கோ யாருக்குனாலும் தெரியுமா இந்திய ரயில்வே மந்திரி யாருன்னு தெரியுமா? இதை பேசக்கூடிய இடம் வந்து ரயில்வே மந்திரி கிட்ட. ஒரு சிம்பிளா ஒரு மொபைல்லையோ ஒரு தொலைபேசியிலோ பேச வேண்டிய ஒரு விவகாரத்தை இங்க இருந்து டெல்லிக்கு போய் ஒரு பேசிட்டு வர்றான்னு சொல்றது எவ்வளவு அபத்தம், எவ்வளவு பொய். சரி, எடப்பாடி அவனுக்கு ஒரு சுயமா இருந்தா எடப்பாடி வந்து நேரில் போய் இங்க இருக்கிற கட்சியில இங்க இருக்கிற பிரச்சனைகளை இங்க இருக்கிறவங்கள்ட்ட சந்தித்து தீர்க்கலாம். சொந்த கட்சியில இருக்கிற உறுப்பினர்கள், சொந்த கட்சியில இருக்கிற நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள், எவ்வளவோ கட்சி எவ்வளவோ எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவோ வந்து துரோகம் பண்ணவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து திருப்பி கட்சி புலப்பட்டு புத்துயிர் பெற்று உருப்பட்டு வந்திருக்கு. அதே மாதிரி இருக்கிற கட்சிகள்ல இருக்கிற உறுப்பினர்களையும் இருக்கிற நிர்வாகிகளையும் அழகா சமாதானப்படுத்திட்டு கட்சியை ஒன்றிணைக்க பாடுபடுவாங்களா? அதை விட்டுட்டு செங்கோட்டையன் போய் சந்திக்கிறாரு, ஓபிஎஸ் போய் சந்திக்கிறாரு, டிடிவி போய் அப்பாயின்மெண்ட் கேட்கிறாரு அமித்ஷாட்ட. கேடு கெட்ட பொழைப்பு. உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு இறையாண்மை உங்க கட்சிக்குள்ளேயே இல்லையா? உங்களுக்குன்னு ஒரு அதிகார வரம்பு இல்லையா? அந்த அதிகார வரம்புல சிந்திக்க மாட்டீங்களா? ரொம்ப சிம்பிளான ஒரு உதாரணம் சொல்றேன். உன் வீட்டுக்குள்ள புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் நடக்கிற பிரச்சனையை வந்து அந்த பிரச்சனை வெளியில போகாம இருக்கணும்னா கதவை இழுத்து சாத்துறதுதான் முறை. அதையும் மீறி இன்னொருத்தன் போயிட்டு அதை பத்தி நம்ம கருத்து கேட்டோம்னா வீட்டுக்குள்ள என்ன பிரச்சனை வரும்னு எல்லாருக்குமே தெரியும். இதேதான் ஒரு அமைப்புக்கும் ஒரு கட்சிக்கும். இது எப்படி இருக்குன்னா, ஒரு நார்மல் பலசர கடையில வேலை பார்க்குற ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை நடக்குதுன்னு வச்சுங்களேன். அவன் என்ன செய்வான், அந்த முதலாளிகிட்ட போய் சண்டைக்கு நிப்பாட்டி முதலாளி கூப்பிட்டு ரெண்டு பேர்த்தையும் கண்டிப்பான், இப்படி நடந்துக்கும் அப்படி நடந்துக்கும். இது மாதிரி ஒரு கேடுகட்ட அரசியல் கட்சியை நான் பார்த்ததே இல்லை. இன்னொன்னு, இந்த கட்சி ஒண்ணு சேர்ந்து நாளைக்கு ஒன்னா சேர்ந்து இவங்க நின்னா கூட இவங்களுக்கு ஓட்டு போடுறதுனால தமிழக மக்களுக்கு என்ன பிரயோஜனம் தெரியல.